ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பேக்கிங் டிப். இது கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இந்த வீடியோ போகலாம். பட் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பேக்கிங் டிப். எல்லா கிறிஸ்மஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தில் ஃபேமஸாக இருக்கும். ஆனால் எல்லா கிறிஸ்மஸ்லேயும் நிரந்தர ஃபேமஸ்னு ஒன்று இருக்குது. அது பிரியாணியோ எதுவும் கிடையாதுங்க, plum cake. இந்த ரிச் plum cake அப்படின்னு செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு பாரம்பரியமிக்க ஒரு திருவிழா மாதிரி எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த வருடம் முழுவதும் கிடைச்ச நட்ஸ், ஃப்ரூட்ஸ், பெர்ரிஸ் இது எல்லாத்தையும் கேண்டீட் பண்ணியோ இல்லை உலர்த்தியோ அது வேறு வேறு ஃபார்மில் வந்து அவங்க செஞ்சு அதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இது ஒரு பெரிய ஒரு ரிச்னஸ் என்ன தெரியுங்களா, இதில் அந்த ஆல்கோஹாலை ஊற்றி, அதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆல்கோஹாலை ஊற்றி, பர்டிகுலராக அதில் மெயினாக அவங்க ஆட் பண்ணுற ஆல்கோஹால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரம் அண்ட் ஒயின். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி அதை ஒரு forty five days minimum soak பண்ணியிருந்தால் அந்த ஃப்ரூட்ஸ் வந்து அந்த அரோமா ஏறி அது அவ்வளோ ரிச்சாக இருக்குங்க. அட என்ன சார் நீங்கள் லிக்கர்லாம் ஊற்றி சாப்பிட்டா அது ஒரு மாதிரி கெட்டது இல்லைங்களா, நீங்கள் எப்படி இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லிக்கர் வந்து ஜென்ரலாக அந்த ஆல்கோஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவாப்ரேஷன் வந்து ரொம்ப அதிகம், சீக்கிரம் வேப்பர் ஆயிரும். ஸோ நம்ம பாடி ஹீட் நீங்கள் அதில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் கை வைக்கும் போது உங்கள் பாடி ஹீட்டுக்கு அந்த ஆல்கோஹால் ஃபுல்லாக வேப்பர் ஆயிருங்க. பட் அந்த லிக்கரில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர் அண்ட் அரோமா தான் அதில் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஃபெர்மெண்டட் ட்ரிங்க். அந்த ஃபெர்மெண்டட் ட்ரிங்கை டிஸ்டில் பண்ணி வர்றது தான் உங்களுக்கு other other liquors. So wine வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலி ஃபெர்மெண்டட் ட்ரிங்க். ஸோ இது எல்லாம் கலந்த அந்த கலவையை வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு வருடம் வரைக்கும் அதை பாதுகாப்பான முறையில் சோக் பண்ணி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் வச்சு அதில் பண்ணுறோம் பார்த்தீங்களா ஒரு ரிச் plum cake. வாவ்! அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா காலிங்க, உங்களை யாராலும் அதில் தடுக்கவே முடியாது. அப்படியே வேறு மாதிரி இருக்குங்க அது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் ஆட் பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட் அண்ட் அரோமாவை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணி அதில் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆரஞ்சு ஜூஸில் அந்த சோக் பண்ண ஃப்ரூட்ஸ் எடுத்து போட்டு லைட்டாக ஒரு சிம்மரிங்கில் விட்டு அதை எடுத்து ஆற வச்சு அதில் ஒரு கேக் பண்ணுவாங்க. அடடடடா, சாப்பிட்டு பாருங்கள் பாஸ், அப்போ தான் அதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆட் பண்ணக்கூடிய பிளாக் ஜாக் அப்படின்ற ஒரு சிரப் இன்றைக்கி நிறைய பேக்கரிஸில் அதில் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அந்த ரிச் plum கேக்கோட கலருக்கு பின்னாடி இருக்க ஒரே ரீசன் அந்த ஒரு டார்க் ப்ரௌனி ஷேடு வருது பார்த்தீங்களா, அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அந்த கேரமலைஸ்டு சுகரை பிளாக் ஜாக் ஃபார்மேட்டை கொண்டு வந்து அதை ஆட் பண்ணால் வரக்கூடிய அந்த டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்படி யூஸ் பண்ணாதாங்க அது rich plum cake. Rich plum கேக்குன்னு போட்டால் அதில் எக்லெஸ்ஸு, alcohol இல்லாமல் இதெல்லாம் பண்ணால் ரிச் ப்ளம் கேக்குறாங்க. ரிச் ப்ளம் கேக்குனா இதெல்லாம் இருக்கணும். அந்த ரம் இருக்கணும், அந்த ஒயினோட ஃப்ளேவர் டச் இருக்கணும். இதெல்லாம் தாண்டி அந்த கேக்கு வந்து நீங்கள் அந்த செலிப்ரேஷனுக்கு ஒரு ஒன் டே டூ டேஸ் முன்னாடிலாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கக்கூடாது. ஒரு ஒன் வீக் முன்னாடி இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்து அதில் டெய்லி வந்து அந்த ரம்மோட கோட்டிங்கை கொடுத்து அது அப்படியே அதை சோக் ஆகி அந்த ரம்மோட ஃப்ளேவரோடு சேர்த்து அந்த கேக்கை எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு நைஸ் சுகர் ஃபாண்டன்ட் ஐசிங் கொடுத்து அதை அப்படியே கட் பண்ணி அதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற மாதிரி வேற லெவலில் இருக்குங்க. இதை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த Christmas வேற மாதிரி Christmas ஆக இருக்கும். Wish you all happy Christmas.